March for Australia! Protect!
வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியிலே நாம் பேச இருப்பது கடந்த வாரம் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்கள் பற்றி பேச இருக்கின்றோம். இந்த நிகழ்வு கடந்த சில நாட்களாக உலகம் முழுவதும் தலைப்புச் செய்தியாக மாறியிருந்தது. அதாவது சென்ற வாரம் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதியன்று March for Australia என்ற தலைப்பில் நாடு முழுவதும் பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன. Sydney, Melbourne, Brisbane, Adelaide, Perth, Hobart, Canberra போன்ற ஒவ்வொரு தலைநகரங்களிலும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மொத்தம் ஐம்பத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதில் மெல்பர்னில் போலீசார் போராட்டக்காரர்களுக்கு எதிராக கண்ணீர் புகை மற்றும் தடியடி போன்றவற்றை நடாத்தியிருந்தார்கள். அடலைட்டில் நாசி குழுக்கள் பங்கேற்றதால் கூட்டம் இடைநடுவே கலைக்கப்பட்டது. சிட்னியில் சுமார் ஐயாயிரம் முதல் எட்டாயிரம் போராட்டக்காரர்கள் பங்கு பற்றியதாக அறிய முடிகிறது. இருப்பினும் அங்கு பெரிய வன்முறை சம்பவங்கள் ஏதும் நிகழவில்லை. இந்த போராட்டத்தின் பின்னணி என்ன என்று ஆராய்கின்ற பொழுது ஆஸ்திரேலியாவில் கடந்த சில வருடங்களாக வீட்டு வாடகை அதிகரிப்பு, வீடுகளின் பற்றாக்குறை, போக்குவரத்து நெரிசல், மருத்துவமனையின் வசதிகள் பற்றாக்குறை, தண்ணீர் விநியோகத்தில் ஏற்பட்ட சிரமங்கள், சம்பள பற்றாக்குறை, சுற்றுச்சூழல் பாதிப்பு, குற்றச்செயல்களின் அதிகரிப்பு, கலாச்சார சீரழிவு, இப்படி பல பிரச்சனைகள் அதிகரித்து வருகின்றன. பல சாதாரண மக்கள் இதற்கு காரணம் வெளிநாட்டு குடியேற்றங்கள் அதிகரித்து விட்டது என்று ஆழமாக நம்புகிறார்கள். இதனால் போராட்டத்தில் பங்கு பெற்றியவர்கள் குடியேற்றத்தை நிறுத்துங்கள், இல்லாவிட்டால் ஆஸ்திரேலியாவின் எதிர்காலம் மோசமாகிவிடும் போன்ற கோஷங்களை எழுப்பினர். அது மட்டுமன்றி இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிய சிலர் Pro-Palestine கொடிகளையும் வாசகங்களையும் ஏந்தியதோடு சில வலதுசாரி தீவிரவாத குழுக்களும் பங்கு பெற்றிருந்தார்கள். பங்கு பெற்றியவர்கள் இனவெறியிலான வாசகங்களையும் எடுத்து வந்திருந்தார்கள். அதாவது white unity at every opportunity போன்ற கோஷங்கள் இந்தியர்கள், ஆசிய நாட்டவர்கள் மற்றும் பல குடியேற்றக்காரர்களை குறிவைத்து எழுதப்பட்டிருந்தது. இதுவே இந்த போராட்டத்தை சாதாரண மக்களின் பிரச்சனைக்கு அப்பால் இனவெறியும் அரசியல் தீவிரவாதமும் கலந்து கொன்றாக மாற்றியிருந்தது. இந்த நிகழ்வை பார்த்து ஆஸ்திரேலியா கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தது. பிரதமர் கருத்து தெரிவிக்கையில் ஆஸ்திரேலியாவின் வழி அல்ல இது வெறும் பிளவை ஏற்படுத்தும் நிகழ்வு என்று கண்டித்திருந்தார். ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கருத்து தெரிவிக்கையில் நாட்டை பிளவுபடுத்தி ஒற்றுமையை உடைக்க நினைப்பவர்களுக்கு ஆஸ்திரேலியாவில் இடமில்லை. நவீன ஆஸ்திரேலியாவில் நாங்கள் நிற்கின்றோம். இந்த போராட்டங்கள் எதுவும் ஆஸ்திரேலியாவின் உண்மையான மதிப்புக்கு ஒத்தவை அல்ல என்று அவர் தெரிவித்தார். பல்வகை கலாச்சார விவகார அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் ஆஸ்திரேலியாவில் பிறந்தவராக இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து வந்தவராக இருந்தாலும் எல்லா ஆஸ்திரேலியர்களுடனும் நாங்கள் இருக்கின்றோம். குடியேற்ற குழுக்களை அச்சுறுத்த நினைப்பவர்களை நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இப்படி இனவெறி மற்றும் இனக்கலவரத்தை ஏற்படுத்த வலதுசாரிகள் நினைப்பவர்களுக்கு நவீன ஆஸ்திரேலியாவில் இடமில்லை. அப்படியானால் இந்த போராட்டத்தினுடைய விளைவு என்ன? சிலர் நினைப்பது போல அரசு உடனே குடியேற்றத்தை குறைத்துவிடப் போவது இல்லை. ஆஸ்திரேலிய பிரதமர் அரச அதிகாரிகள் கூறுகின்ற பொழுது கடந்த ஆண்டை போன்றே இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கான நிரந்தர குடியேற்ற இலக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் இடங்களாக இருக்க போகின்றது. ஏனெனில் ஆஸ்திரேலியாவுக்கு தேவையான ஸ்கில் லேபர்ஸ் பற்றாக்குறையாகவே இருக்கின்றார்கள். எனவே சில வேளைகளிலே மாணவர் விசா, அதாவது ஸ்டூடெண்ட் விசா மற்றும் டெம்பரரி விசாக்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி அதில் சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தலாமே தவிர நிரந்தர விசா வழங்குவதிலிருந்து ஆஸ்திரேலியா பின்வாங்க போவது இல்லை என கருதப்படுகிறது. நண்பர்களே, இந்த போராட்டம் ஒரு பக்கம் உண்மையான மக்களின் வாழ்வியல் சிரமங்களை வெளிப்படுத்தி இருந்தாலும் மறுபக்கம் இனவெறியும் அரசியல் தீவிரவாதமும் கலந்த நிகழ்வாகவே மாறி போயிருந்தது. ஆஸ்திரேலியா பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த குடியேற்றக்காரர்களால் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு நாடு. எனவே இங்கே பிளவை ஏற்படுத்த அந்நாட்டு அரசு ஒருபோதும் இடமளிக்க மாட்டாது என நம்புகின்றோம். ஒற்றுமையே ஆஸ்திரேலியாவின் உண்மையான பலம். நன்றி நண்பர்களே, மீண்டும் மற்றும்.